ஆடல், பாடல், நடனம், யோகா என 100 பேர் ஒரே மேடையில் தொடர்ந்து 25 நிமிடம் செய்து உலக சாதனை படைத்துள்ளனர். சென்னை விமான நிலையத்தில் KTAS என்ற பெண்கள் தொழில் முனைவோர் நிறுவன சார்பில் ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் 4 வித கலைகளை செய்யும் ஐன்ஸ்டீன் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன்படி 100 பேர் ஒரே மேடையில் பாடல், ஆடல், நடனம், யோகா மற்றும் ஃபேஷன் ஷோ ஆகியவை ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் நடைபெற்றது. சுமார் 25 நிமிடம் இடைவெளியின்றி நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொருவரும் தங்களது தனித்திறமையை வெளிப்படுத்தினர். மாணவர்களின் இந்த முயற்சி பார்ப்போரை வெகுவாக கவர்ந்தது. ஒரே நேரத்தில் 4 கலைகளும் ஒரே மேடையில் செய்து அசத்தியதால் ஐன்ஸ்டீன் உலக சாதனை நிறுவனம் இதனை புதிய உலக சாதனையாக அங்கீகரித்தது. சாதனை படைத்த பெண் தொழில் முனைவோர் கிருத்திகாவிற்கு தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் உலக சாதனை விருது வழங்கி கௌரவித்தார். அதேபோல் உலக சாதனையில் ஈடுபட்ட 100 பேருக்கும் பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
வணக்கம். கேட்ஸ் இன்னோவேஷன் பிரசன்ஸ் கேட்ஸ் கெட்டி காட்சினர்ஸ்ன்ற ஈவெண்ட் இன்னைக்கு நாங்க ஆரோவாப்ல பண்ணிருக்கோம். மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு 100 ஆர்டிஸ்ட் வச்சு ஒரே மேடையில 4 கலைகளை கொண்டு வந்து பாட்டு, டான்ஸ், அப்புறம் வந்து மேக்கப் அண்ட் யோகா, இது எல்லாமே 100 பேர் கொண்டு நாங்க 25 25 25 பிரிச்சு ஒரே சமயம் ஒரே மேடையில 25 நிமிஷத்துக்கு 2025ல சாதனை படைச்சிருக்கோம். ஸோ நாங்க ஐன்ஸ்டீன் புக்ஸ் ஆஃப் வேர்ல்டோட கேட்ஸ் இன்னோவேஷன் இணைஞ்சு நடந்த ஈவெண்ட் தான் இது. எங்களுக்கு இதுல ரொம்ப பெருமையா இருக்கு. நாங்களும் எப்பயுமே ஒன்னா ஒர்க் பண்ணி இந்த சாதனை படைச்சிருக்கோன்றது ரொம்ப பெருமைப்படுறோம். யுனைடெட் விங்ஸ் கிளப்ன்ற கிளப்புக்கு வந்து நாங்க சிறு சிறு தொகையை வந்து கொடுக்கலான்னு இருக்கோம். அவங்களாம் இந்த ஈவெண்ட் நடத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதுக்கு நாங்க சின்ன தொகை கொடுக்கலான்னு ஹெல்ப் பண்ணிருக்கோம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.